ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு ஹாஸ்பிட்டலு த்ரெட் ராடு அடிக்கிறக்காண்டி இந்த சேனல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் thread rod, eight M M rod. நமக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்து எல்லாமே நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இப்போ மெஷர்மெண்ட்டு எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்னால் பைப் லைன் அதிகமாக வருது, ஆக்சிஜன் லைன் எல்லாமே மேலே வந்தாலும் வரும். அதனால் சேனலே த்ரெட் ராடு போட்டு சேனலை கட் பண்ணி நம்ம என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அடிச்சிட்ருக்கோம். இப்போ நமக்கு தேவையான அளவு வந்துட்டு கிளாம்பு அளவு தான், மூணு அடிக்கு ஒன்று அடிச்சிட்ருக்கோம். அப்போது இந்த இது வந்துட்டு பதினோரு இன்ச்சு அகலம், நமக்கு அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நமக்கு தேவையான அளவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ மார்க் பண்ணியாச்சு, மார்க் பண்ணிகிட்ருக்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சதை எடுத்து போடுறோம். உங்களுக்கு குறைகள் இருந்தால் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், திருத்திக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு ட்ரில் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணியாச்சு. இனி அந்த இது ரெட் ராடை எடுத்த அப்படியே நம்ம எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கோம். நட்டு, வாசரு, அந்த புல்லட்டு புல்லட்டு போல்ட்டுக்குரிய செட்டு அது எல்லாமே போட்டு ரெடியாக ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். ராடெல்லாம் கட் பண்ணி அப்படியே ஃபிட் பண்ணி வச்சுக்கிறது. அப்படியே நம்ம அளவு வச்சு மார்க் பண்ணி அப்படியே அடிச்சிருக்கோம். அவங்க பார்த்தாவே தெரியும், வரிசையாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். செக்கு நட்டு மாதிரி ரெண்டு நட்டு போட்டுக்குங்க. ஒரு நட்டு ரெண்டையும் முன்னாடி ஃப்ரண்டில் வச்சு டைட் வச்சுக்கிட்டு அப்படியே அடிச்சிங்கன்னா உங்களுக்கு மரம் டேமேஜ் ஆகாது ஓரளவுக்கு. ஃப்ரீயாக தான் இருக்குது. நாம் எயிட் எம் ராடுக்கு வந்து டூ எம் பிட்டு போட்டிருக்கோம். அதுவே உங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. அது மாதிரி போடுங்க. டென்னுக்கு வந்து பதினாறு போடலாம். பதினாறு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதான் கரெக்டாக இருக்கும். பதினாறு பிட்டு போட்டுட்டு ஃபானரில் வந்து டைட் வைக்கணும். அது வீடியோவில் இருக்குது, பார்த்துக்கிட்டே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைட் வைக்கிறது.
வீடியோ ஒழுங்காக எடுக்கலை, ஏதோ இப்போ லைட்டாக தான் எடுத்துருக்கோம், ஒழுங்காக எடுக்கலை. அந்த பையன் எடுக்க சொன்னே ஒழுங்காக எடுக்கலை அந்த பையன் வீடியோ. அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு வீடியோ நல்லாயிருக்கும். இந்த தடவை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சேனலை எடுத்து நம்ம நட்டு வாசர் போட்டு அப்படியே ஏற்றிக்க வேண்டியதான். இந்த மாதிரி சேனல் போட்டால் தான் உங்களுக்கு ஈஸி. ஏன்னா பால் சீலிங் போடுறாங்க, அதனால் நம்ம சீலிங் தகுந்த மாதிரி ராடை கட் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். பழைய பில்டிங்கே அங்கங்கே பெல்ட்டு வேறு இறக்கியிருக்காங்க, அதனால் பால் சீலிங் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்ட்டு பால் சீலிங்கை போடுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே தேவையான அளவுக்கு கட் பண்ணி பால் சீலிங்னால அப்படியே பெண்டு காமிச்சு அதுலேயே நம்ம வயரிங் பண்ணிக்க வேண்டியதான். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதை பார்த்துக்குங்க. வாசர் நட்டு போட்டாச்சு. அப்படியே நம்ம தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான். பார்த்தீங்கன்னா அந்த சேனல் பூரா அடித்தது வந்து தெரியும் உங்களுக்கு. இந்த காமிக்கிறேன் பாருங்கள். பால் சீலிங் சிப்சம் டைல்ஸ் சீட்டு தான். அது அப்படியே சேனல் அடிச்சுட்டு இது இந்த பால் சீலிங் தான் உங்களுக்கு. ட சீட்டு தான் அப்படியே தூக்கி லாக் பண்ணுறது தான். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அந்த இது வழி தான் பைப் லைன் ஃபுல்லாக போகும், எலக்ட்ரிக்கல் தான். இப்படி தான் இருக்கும் ஃபைனல். இன்னும் ஃபைனல் இருக்குது, இன்னும்.